சமூக நீதியின் தலைநகரமாக, ஒருவேளை ஆட்சி அதிகாரத்தினுடைய தலைநகரமாக டெல்லி இருக்கலாம், ஆனால் சமூக நீதியின் தலைநகரமாக தமிழ்நாடு தான் இருந்து வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பட்டியல் வாழ் பழங்குடி மக்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான சட்டம் இல்லாததால், அந்த சட்டம் கர்நாடகாவிலே இருக்கிறது, ஆந்திராவிலே இருக்கிறது, ராஜஸ்தானிலே இருக்கிறது, அது இல்லாததால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு பதவியிறக்கம் செய்யப்படுகிற நிலை ஏற்பட்டு மாண்புமை தமிழக முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் நேரில் சந்தித்து முறையிட்டிருக்கிறார். அண்மையிலே வள்ளுவர் கோட்டத்திலே நடந்த ஆர்ப்பாட்டத்திலே தலைவர் திருமா அவர்கள் உரையாற்றுகிற போது, இதற்காகவெல்லாம் அரசு ஊழியர்களை நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தாதீர்கள், நன்றி கூறி ஒரு மாநாடு நடத்துவதற்கு தயாராக இருங்கள், நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் கட்டாயமாக ஆர்டிகல் சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ தந்திருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையிலே மாநில அரசு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான சட்டத்தை தமிழக சட்டப்பேரவையிலே கொண்டு வரும் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள், அதேபோல் அவருடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கோரி என்னிடம் கடிதத்தை அளித்திருக்கிறார்கள். நேரிடம் நேரிடம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். பல்லாண்டு காலமாக தமிழ்நாட்டில் அரசு பணியாளர்கள் தேர்வு முறையில் தயாரிக்கப்பட்டு வந்த தரவரிசை பட்டியலானது சமூக நீதி அடிப்படையில் இருந்து வந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வரப்பெற்ற ஓ ஓர் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக இந்த முறையில் ஏற்பட்டுள்ள மற்றும் வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்வதற்கும் அதற்கான சட்ட ரீதியான தீர்வுகள் அளித்திடவும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்படும். அந்த குழு அளிக்கக்கூடிய பரிந்துரை அடிப்படையில் இந்த தீர்ப்பின் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளிலிருந்து ஒரு நல்ல தீர்வு காணப்படும் என்றும் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.